ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். Happy Christmas and advance happy new year. எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் எல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி என்னென்ன வந்து ஸ்பெஷலாக பண்ணீங்க அப்படிங்கிறதையும், டெலிஷியஸ் ஃபுட்டு என்னங்கிறதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எப்படி இருக்கீங்க? இது பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியோட சர்ச்சு ஃப்ரெண்ட்ஸ், வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க இருதய ஆண்டவர் சர்ச்சு. ஸோ பாண்டிச்சேரியில் வந்து நியூ இயர் அண்ட் கிறிஸ்மஸ் வந்து எப்பொழுதுமே வந்து நல்லா ஃபேமஸாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. நியூ இயர் எஸ்பெஷலி இங்கே ஃபேமஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து செலிப்ரேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வந்து நாங்கள் அன்றைக்கி வந்து அந்த சூப் கடை வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? ஸோ அந்த சூப் கடைக்கும் முன்னாடியே தான் வந்து இந்த சர்ச் இருக்குது. ஸோ இது ஒரு லேண்ட்மார்க்கு தான் வந்து. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க, வீடியோஸும் பார்க்க மாட்டேங்கிறீங்க, வியூஸும் போகலையே ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் பாருங்கள். இல்லைன்னா எந்த மாதிரி வீடியோஸ் அப்டேட் பண்ணுங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த லைட்டிங்ஸ்லாம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் நான் எடுத்தேன். ஸோ இதை ஷார்ட்ஸ்லேயும் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். பாண்டிச்சேரி நியூ இயர் அப்டேஷனும் நான் கண்டிப்பாக பண்ணுறேன். நியூ இயர் டைமில் வந்து இன்னும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நியூ இயர் செலிப்ரேஷன் வீடியோவும் நான் கண்டிப்பாக போடுறேன். பாருங்கள், எல்லோரும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இது வந்து ஒரு ஷாப்பில் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நல்ல ஃபேமஸான ஷாப் தான் அது. கேவி டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து இந்த கிறிஸ்மஸ் குடில் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே ஒரு திங்ஸ் வாங்க போனப்போ வந்து இந்த வீடியோ நான் எடுத்தேன். ஸோ எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.